சத்தீஸ்கரில் வந்து முகேஷ் சந்திரகர் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையாளர் ஒரு சாலை கட்டுமான பணியில் நடந்த ஊழலை பற்றி மக்களுக்கு தெரியப்படுத்துனதுனால அவரை வந்து அது சம்மந்தமானவங்க கொன்னுட்டாங்க அப்படின்ட்டு ஒரு நியூஸை பார்த்தேன். அதாவது செப்டி டேங்கில் அடித்து கொன்று செப்டி டேங்கில் போட்டுட்டாங்க.
நம்ம கொல்லையில் நிற்கிற ஓட்டிடணும்டா போய்.
சரியா?
என்னது?
நம்ம சேனலில் டெய்லியும் அரசியல்வாதிங்க பண்ணுற தவறுகள், அன்றாடம் நடக்கிற ஊழல்கள், நார்மலாக நடக்கிற தவறுகள், இதெல்லாம் நம்ம சேனலில் சொல்லலான்னு இருக்கேன்.
ஏன் அவனுக்கு அதை போய் சொல்ல போகிற நீ?
இல்லை, நம்ம சேனல் வழியாக அப்படியே மக்களுக்கு தெரியப்படுத்தலான்னு.
மக்கள் ஒன்றும் தெரியாமல் கிடக்கறனாலையும் நீ தான் சொல்லி தெரிஞ்சுக்கணுமா?
இல்லை,
எல்லா மக்களுக்கும் எல்லாம் தெரியும். ஒன்றும் இல்லை, அஞ்சு பங்கு கூட தெரியும். அது அது எது போனானான்ட்டு அது அது பொழப்ப பார்த்துட்டு இருக்கு. அது மாதிரி நீனும் உன் பொழப்ப பாடுறா.
சொல்ல வேணாங்கய்யா.
அம்மா, இவர் சொல்லி தாங்க தெரிஞ்சுக்குது எல்லாம். தெரியாமல் இருக்கு. இவர் சொல்ல வந்துட்டார். அதை போய் வச்சுட்டு போய் வேலையை பாடுறா.